எல்லாருக்கும் வணக்கம். champions trophy 2025 பொறுத்த வரைக்கும் இன்னும் பஞ்சாயத்து முடியலன்னு தான் சொல்ல முடியும். ஒரு பக்கம் இந்தியா நாங்கள் பாகிஸ்தானுக்கே ட்ராவல் பண்ண மாட்டோம் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் இந்தியா ட்ராவல் பண்ணலாம் என்ன, நாங்கள் வந்து எப்படியாவது champions trophy நடத்தியே தீருவோம் அப்படின்னு ரொம்பவே மும்முரமாக இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஐசிசி என்ன பண்ண போகிறாங்கன்னா, செப்டம்பரில் பாகிஸ்தானுக்கு ட்ராவல் பண்ண போகிறாங்க. அந்த வென்யூஸை இன்ஸ்பெக்ட் பண்ண போகிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. பாகிஸ்தானில் அந்த வென்யூஸ் வந்து இன்னும் ஃபுல்லாகவே ரெடி ஆகலை அப்படின்ற ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு காரணம் அவங்களோட ப்ரிப்ரேஷன் இன்னுமே அது ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக நடக்கலை. ரெண்டாவது காரணம், இந்தியாவுடைய முடிவு என்ன அப்படின்னு க்ளீனாக இன்னுமே தெரில. இந்தியாவுடைய முடிவு பொறுத்த வரைக்குமே 99% இந்தியா பாகிஸ்தானுக்கு போக மாட்டாங்க. அதுக்கான முக்கியமான காரணம் பஞ்சாயத்து தான். ஏன்னா ரெண்டு நாட்டுக்கிடையே பொலிட்டிக்கல் டென்ஷன் மிகப்பெரிய அளவில் இருக்குது. கன்ஃபார்மாக bcci தரப்புலேருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியன் கவர்மெண்ட் அனுமதிச்சா மட்டுமே நாங்கள் பாகிஸ்தானுக்கு போவோம் அப்படின்னு கரெக்டாகவே சொல்லிவிடுவாங்க. எத்தனை அதிகாரிகள் மாறினாலும் இது மட்டுமே அவங்க கன்ஃபார்மாக சொல்லுவாங்க. இப்போது ஐசிசி சேர்மனாக ஜெய்ஷா இருக்கார். இதில் அவருடைய ரோல்ன்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ அவர் ரெண்டு ஆப்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று, பாகிஸ்தானில் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை நடத்த விடாமல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இந்த champions trophy ஹைப்ரிட் மாடலில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏசியா கப் பொறுத்த வரைக்கும் ஹைப்ரிட் மாடல் தான் நடந்தது. அதோடைய ஹாஸ்டிங் ரேட் பாகிஸ்தான் கிட்ட தான் இருந்தது. ஆனால் இந்தியா அங்கே போகாத காரணத்தால் என்ன ஆயிடுச்சு, பாகிஸ்தானில் கொஞ்சம் ஸ்ரீலங்காவில் கொஞ்சம் மாறிடுச்சு. இப்போது ப்ரப்போஸ்டு ஸ்கெடியூல் அப்படின்னு பாகிஸ்தான் ஏற்கனவே ஒரு ஸ்கெடியூலை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு 3 ஸ்டேடியத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. லாகூர், ராவல்பிண்டி மற்றும் கராச்சி, இந்த மூணுமே. இதில் இந்தியாவுடைய மேட்சஸ் எல்லாமே லாகூரில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம், இந்தியாவுடைய பார்டரில் இருக்கிறதால ஒரே வென்யூவில் இந்தியா போயிடலாம், தேவையில்லாமல் ட்ராவல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பாகிஸ்தான் இந்த மாதிரியான ஒரு ப்ரப்போஸ்டு ஸ்கெடியூல் கொடுத்துருக்காங்க. ஸோ செக்யூரிட்டி ரீசனுக்காகவும் அது ஒரு பிளான் இருக்குது. அந்த ப்ரப்போஸ்டு ஸ்கெடியூல் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நாக் அவுட் மேட்சஸ் எல்லாமே லாகூரில் தான் நடத்துகிற பிளான் பண்ணாங்க பாகிஸ்தான். ஏன்னா இந்தியா நாக் அவுட் மேட்சஸ் வந்தாலும் சரி, ஐ மீன் செமிஃபைனல் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, அது லாகூரில் தான் நடக்கும். ஸோ இப்படி இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி பாகிஸ்தான் ஒரு திட்டத்தை வகுத்துக்கிட்டாங்க. ஆனால் இங்கே முக்கியமான விஷயம், ஸ்டேடியம் இன்னும் ரெடி ஆகலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கும் ஒரு டெஸ்ட் சீரிஸ் நடந்தது. அந்த டெஸ்ட் சீரிஸில் பாகிஸ்தான் ஒயிட் வாஷ் ஆயிருப்பாங்க. அதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பேசாமலே போயிட்டாங்க. அது என்னென்னா, ஆக்சுவலாக அந்த சீரீஸில் ஒரு மேட்ச் அட்லீஸ்ட் கராச்சியில் நடந்திருக்கணும். ஆனால் ஸ்டேடியம் இன்னும் ரெடி ஆகலை, ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு பதிலாக தான் அப்படியே டோட்டலாக ராவல்பிண்டியில் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அந்த ராவல்பிண்டி பிச்சும் மிகப்பெரிய அளவில் ஒரு விமர்சனத்துக்குள்ளாச்சு. அது இன்டர்நேஷ்னல் லெவலில் ஸ்டாண்டர்டே இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் முன் வச்சாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது champions trophy மாதிரியான ஒரு ஐசிசி டோர்னமெண்ட் பாகிஸ்தானில் எப்படி நடக்க போகுதுன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இது எல்லாமே ஐசிசி சேர்மனான ஜெய்ஷா கையில் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் என்ன முடிவெடுக்க போகிறாருன்னு நமக்கு தெரியல.
இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்த மாதிரி ஐசிசி டோர்னமெண்ட்டில் தான் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடைசியாக பைலேட்ரல் சீரிஸ் எப்பயோ நடந்தது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும், அதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்போது ஒரு முக்கியமான விஷயம் வந்திருக்கு. அதுதான் இந்தியன் பிளேயர்ஸும் பாகிஸ்தான் பிளேயர்ஸும் ஒரே டீமில் இருப்பாங்களான்ற கேள்வி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுதான் ஆஃப்ரோ ஏஷியன் கப். அதாவது இந்த ஏஷியன் கண்ட்ரிஸ் ஒரு பக்கம் ஒரு டீமாக இருக்கும், ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ் ஒரு டீமாக இருக்கும். இது ஏற்கனவே பல இடங்களில் நடந்திருக்கு, 50 ஓவர் ஃபார்மேட்டில் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா மும்பை டெரர் அட்டாக் நடந்ததில் டோட்டலாக அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஓடிஐ ஃபார்மேட்டில் நடந்தது. இப்போது அது T20ல நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி ஆப்பிரிக்கன் கிரிக்கெட் அசோசியேஷனுடைய சேர்மனான சமோத் தாமோதர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. மறுபடியும் இந்த ஆஃப்ரோ ஏஷியன் கப்பை நாங்கள் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுக்காக நம்ம பிளான்லாம் போடுறோம், அது நிறுத்தினது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக 2023லேயே இந்த ஆஃப்ரோ ஏஷியன் கப்பை நடத்த பிளான் பண்ணாங்க. ஆனால் ஏஷியா கிரிக்கெட் அசோசியேஷனுடைய மேனேஜ்மெண்ட்குள்ளேயே நிறைய ப்ராப்ளம் வந்ததால் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் இது கொஞ்சம் பேச்சுவார்த்தை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த ஆஃப்ரோ ஏஷியன் கப் நடந்தால் 2024ல் நடத்துறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஃபுல் ஸ்கெடியூல் வந்து பயங்கர பிஸியாக இருக்குது, எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்கெடியூல் வந்து ஃபுல்லாக இருக்குது. மேபி 2025ல் ஏதோ ஒரு கேலண்டரில் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வந்து அவ்வளோ சீக்கிரம் நடக்குமா நமக்கு தெரில. இப்போ தான் ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லா கிரிக்கெட் அசோசியேஷனும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்படி Afro Asian cup, rest of the வேர்ல்டுன்னு நிறையா டீம்லாம் அப்படி பிரித்து பிரித்து நடக்கும். ஆனால் கொஞ்சம் நாட்களாக, கொஞ்சம் வருடங்களாக இந்த மாதிரியான ஒரு டோர்னமெண்ட்டே நடக்கவே இல்லை. இப்போது ஒருவேளை இப்படி நடந்தால் விராட் கோலி, பாபர் அசாம், முகமது ரிஸ்வான், ரோஹித் சர்மா இவங்கெல்லாம் ஒரே டீமில் இருப்பாங்க. பும்ராவும் ஷஹின் ஷா அஃப்ரிடியும் ஒரே டீமில் இருப்பாங்க. அவங்க வந்து நியூ பால் போடுவாங்க, டெத் ஓவரை போடுவாங்க, பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் நடக்குமா நமக்கு தெரில. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, சாம்பியன்ஸ் ட்ராஃபியோடைய அந்த வென்யூஸ் பிரச்சனையும் போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா லாகூரில் ஒரு 7 மேட்ச், ராவல்பிண்டியில் 5, கராச்சியில் 3ன்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இது ப்ரப்போஸ்டு ஸ்கெடியூலாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இது ஐசிசி இன்ஸ்பெக்ட் பண்ணி அப்புறமா இந்த வென்யூஸில் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைனா டோட்டலாகவே ஹாஸ்டிங் ரேட் வேறு யாருக்கா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியாது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.